அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய பெயரின் சிறப்புகளை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று இயேசுவின் பெயர் நலம் தருகிறது, இயேசுவின் பெயர் வலுவூட்டுகிறது என்னும் செய்தியை திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். திருத்தூதர் பணிகள் நூல் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு வியப்பான நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறவியிலேயே கால் ஊனமுற்ற ஒரு மனிதர், அவரை எருசலேம் கோவில் முன்பாக பேதுருவும் யோவானும் சந்திக்கின்றார்கள். அவர் உதவி கேட்கிறார். அப்போ திருத்தூதர் பணிகள் 3:6 நாம் வாசிக்கிறோம். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரை வலக்கையால் பற்றி பிடித்து தூக்கிவிட்டார். அவர் உடனே குதித்து எழுகின்றார். இதுதான் ஒரு முதன் முதலாக பெந்தகோஸ்தே பெருவிழாவுக்கு பிறகு நடைபெறுகிற ஒரு வியத்தகு செயல். பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒரு மனிதர் குதித்து எழுகின்றார். எப்படி? இயேசுவின் பெயரால், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும். பிறகு இந்த செய்தியை பற்றி விசாரணை நடைபெறுகிறது. அப்பொழுது அவர் சொல்கிறார், திருத்தூதர் பணிகள் 3:16, சாலமோன் மண்டபத்தில் பேதுரு பேசும்போது சொல்கிறார், இதோ உங்கள் கண்முன் நிற்கிற இவர் உங்களுக்கு தெரிந்தவர். இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது. அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது. ஆகவே இயேசுடைய பெயர் மீது ஒரு நம்பிக்கை, அது ஒரு வியப்பான செய்தி. இந்த மனிதருக்கு இயேசு யாருமே அநேகமாக தெரிந்திருக்காது. ஆனால் பேதுருவுக்கும் யோவானுக்கும் தெரியும். அவர்களுடைய நம்பிக்கை தான். பேதுருவும் யோவானும் இயேசு கிறிஸ்துவுடைய பெயரில் நம்பிக்கை கொண்டார்கள். இந்த பெயரே அவருக்கு வலுவூட்டும், அவரை எழுந்து நடக்கச் செய்யும் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையை அவர் துணிந்து சொல்கிறார். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும். அவரும் குதித்தெழுந்து நடக்கிறார். ஆகவே இந்த பெயரே, இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது. இயேசுவின் பெயரில் கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கும் எனக்கும் இந்த இயேசுவின் பெயரில் நம்பிக்கை இருக்கிறதா? இயேசுவின் பெயரை நாம் நம்பிக்கையோடு பயன்படுத்துகிறோமா? ஒருவேளை இயேசுவின் பெயரை நாம் அடிக்கடி பயன்படுத்தலாம், ஆனால் நம்பிக்கையோடு பயன்படுத்த வேண்டும். அப்போது அது நமக்கு நலம் தரும், வலிமை தரும், நம்மை குதித்தெழுந்து நடக்க செய்யும். அத்தகைய வல்லமை மிக்க இயேசுவின் பெயரை நாம் மாண்போடும் மதிப்போடும் போற்றி பெருமைப்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.